நடிகர் விஜய்க்கு பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை ரசிகர் கூட்டம் அதிகமாவே இருக்கு. அதுலயும் குழந்தைங்களுக்கு கவர்ந்த நடிகர்கள்ல முதலாவதா இருக்கிறது விஜய் தான். விஜய் என்ன செஞ்சாலும் அது ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பினை பெற்று வருது. இதை தவிர விஜய் ரசிகர்கள் செய்யும் காரியங்கள் பல்வேறு தரப்பினாலும் பாராட்டப்பட்டு வருது. கேரளாவிலும் விஜய்க்குன்னு தனி ரசிகர் கூட்டம் உள்ள நிலையில சமீபத்தில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டதற்கு விஜய் அளித்த நிதி உதவியாகட்டும், விஜய் ரசிகர்கள் அங்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்த உதவியாகட்டும் இணையதளத்துல அதிகமாகவும் பெருமையாகவும் பேசப்பட்டுச்சு. இந்நிலையில் ஐந்தாம் வகுப்பு மாணவன் ஒருவனுக்கு பரீட்சையில ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதாவது, நீ விரும்பும் தலைவர்களுள் ஒருவர் பற்றி கட்டுரை வரைக, இதுதான் தலைப்பு. இந்த தலைப்பு கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருடங்களாவே கல்வித்துறையில வலம் வருது. நான் விரும்பும் தலைவர் மகாத்மா காந்தி, நேரு, பகத்சிங்னு மாணவர்கள் பதில் எழுதுவாங்க. ஆனால் இதே கேள்வி இப்போது ஐந்தாம் வகுப்பிலும் கேட்கப்பட்டிருக்கு. இதுக்கு அந்த ஐந்தாம் வகுப்பு மாணவன் ஒருவன் நான் விரும்பும் தலைவர் விஜய், அவர் அழகாக இருப்பார்னு எழுதியிருக்காரு. இந்த விடைத்தாள் தான் இப்போ இணையத்துல வைரல் ஆகிட்டு வருது. மாணவனோட இந்த பதிலால விஜய் ரசிகர்கள் தரப்பினர் மிகுந்த சந்தோஷமா இருக்காங்களாம். அது சரி, விஜயோட குட்டி ரசிகனின் அந்த பதிலுக்கு பரீட்சையில மார்க் கிடைத்திருக்குமா?